கர்த்தருடைய கரம் என் மேலே இருக்குதுங்கிற நிச்சயம் நமக்குள்ள அதிகமாக இருக்குது. கர்த்தருடைய கரம் என் மேலே இருக்குது. கர்த்தருடைய கரம் இருப்பதனால தான் இன்னைக்கு நம்ம இந்த பூமியில உயிரோட கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் கரம் என் மேலே இருக்குது, ஆனால் அந்த கரத்தில் என்னால் என் காரியத்தை ஒப்புவிக்க முடியலை. என்னால் கையாள முடியாத நிறைய பிரச்சனைகள் அவர் கரத்தில் கொடுத்துட்டு என்னால் அவர் சமூகத்தை விசுவாசிக்க முடியலை. எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுவார்னு அநேகருக்கு சொல்லுகிற என்னால் ஏன் சூழ்நிலையில் அந்த வார்த்தை என்னால் சொல்ல முடியலை. சிலருடைய பிரச்சனைகளுக்குள்ளே போகும்போது கர்த்தர் பார்த்துக்கிடுவார், கர்த்தர் நடத்துவார் அப்படின்னு அவர்களுக்கு ஆலோசனை கொடுக்கிற அநேகர் நாம். என்னுடைய சூழ்நிலை இடுக்கமான பாதையில் இந்த வார்த்தை என்னால் சொல்ல முடியல, அறிக்கை பண்ண முடியலை. எப்ப தேவன் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுவார் என்கிற வார்த்தை உங்க வாயிலிருந்து புறப்படுதோ அப்பவே கர்த்தர் உங்க காரியத்தை கையில் எடுக்க ஆரம்பிப்பார். உங்கள் காரியத்தை விசாரிக்க ஆரம்பிப்பார். அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியினால் உங்கள் கவலை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். எல்லாவற்றையும் அவர் மேல் வைத்து விடுங்கள். மோரியா மலையில் ஆபிரகாம் தன் பிள்ளையை அழைச்சு கொண்டு தேவன் சொன்ன வாக்குக்கு கீழ்ப்படிந்து தேவன் குறித்த மலைக்கு நேராக கடந்து போகும்போது எல்லாவற்றையும் கையில் இருக்குது. பிள்ளை கேட்குது. அந்த சமயத்தில் ஒரு வார்த்தை வருது, அப்பா பலி பலிக்கான ஆடு எங்க, மிருகம் எங்க? என்ன சொல்ல முடியும்? ஒரு தகப்பனா இருந்து தன் இருதயத்தில் எதை எதை பேச முடியும்? அந்த சுச்சுவேஷன்ல தான் அவன் சொன்ன வார்த்தை, தேவனுடைய பர்வதத்தில் எல்லாம் பார்த்து கொள்ளப்படும். இதுதான் பெரிய விசுவாசங்க. இடுக்கமான சூழ்நிலையில, கடுமையான காலத்தினுடைய கோரத்துல தேவன் நான் என்ன பேசுகிறேன் என்பதை கர்த்தர் கவனிக்கிறார். பிரச்சனை நிறைந்த பாதைகளை என் வாயில நான் அறிக்கை பண்ணுகிற அற்புதங்கள் தான் அற்புதமாகவே மாறுது. வார்த்தைகள் தான் அற்புதமாகவே மாறுது. கடினமான பாதைகளில் கர்த்தர் என் கூட பேசாம இருக்கலாம். கொடூரமான சூழ்நிலையில் தெய்வத்துடைய வார்த்தையை செவிகளை கேட்காம இருக்கலாம். ஆனா அந்த சூழ்நிலையில நான் பேசுகிற வார்த்தையை பரலோகம் கவனிக்கிறது. நான் என்ன பேசுறேன்னு கடவுள் பார்க்கிற. உன் உன் கஷ்டமான சூழ்நிலையில நீ என்ன பேசுறேன்னு கடவுள் பார்க்கிற. இடுக்கமான ஒரு பாதை யோபுடைய வாழ்க்கையில் அனுமதிக்கப்படும் போது யோபு சொல்றார், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். இந்த வார்த்தை யோபுவோடு கூட கர்த்தர் பேசினதில்லை. யோபு தன் சூழ்நிலையில் அவன் சொன்ன ஒரு வார்த்தை, என் வாழ்க்கையில சகலத்தையும் செய்ய அவர் வல்லவர் என்கிற வார்த்தையை நாவுல எப்ப புறப்பட ஆரம்பிக்குதோ, என்ற வார்த்தை இருதயத்திலிருந்து எப்ப வெளியே வர ஆரம்பிக்குதோ, அப்ப தெய்வத்துடைய அற்புதம் வானம் திறந்து உள்ள இறங்க ஆரம்பிக்குது. அப்பதான் கதவை திறக்குது. காரியத்தை கர்த்தர் கையில ஒப்புவிக்காத வரைக்கும் எனக்கான கதவு திறக்கிறது இல்லை. யெகோவா ஈரே எல்லாத்தையும் பார்த்து கொள்வார்னு சொல்லி அவர் சமூகத்தில் காத்திருக்கிற வரைக்கும், அவரை விசுவாசிக்காத வரைக்கும் எனக்கான அற்புதங்கள் பிறப்பதும் இல்லை.
கரம் என் மேலதான் இருக்குது, ஆனா அந்த கரத்துல என் காரியத்தை வைக்கிறேனா? கையாள முடியாத சில பிரச்சனைகள் அவர் சமூகத்தை வைக்கிறேனா? தாவீது சொல்றாருல, தாயின் பால் மறந்த குழந்தையை போல என் ஆத்துமாவை அடக்கி அமர பண்ணினேன். அழுத்தங்களுக்கு நடுவுல அமைதியா இருந்துடணும். அது தேவன் நமக்கு கொடுக்கிற பெரிய நாணம். அவங்க ஒன்று பேச நம்ம ஒன்று பேச அப்படி இல்லை. எந்த பிரச்சனை வந்தாலும் எந்த கஷ்டம் வந்தாலும் எதிர்த்து பேசுகிற வார்த்தைகள் நமக்கு எதிராக புரண்டு வந்தாலும் அதன் மத்தியில் தேவ சமூகத்தில் அமைதியா இருப்பது. மிஞ்சின கர்மங்களை தலையிட மாட்டேன், பெரிய காரியத்துல கையை நுழைக்க மாட்டேன். தேவன் தேவனுடைய காரியத்துல என் வாழ்க்கையை கொடுத்துட்டு அவர் சமூகத்துல காத்திருக்கிற அனுபவம், அவர் பிரசன்னத்துல அமர்ந்திருக்கிற அனுபவம். அப்பதான் ஒரு இருதயம் சொல்லுது, அவர் எல்லாம் பார்த்து கொள்வார். எனக்கான காரியம் என் கையில இல்லாம இருந்தாலும் என்னை அழைத்தவர் அவருடைய கரத்துல சகலம் இருக்குது. அவர் சகலத்தையும் பார்த்து கொள்வாருங்கிற நம்பிக்கை எனக்குள்ள பிறக்கும் போதுதான் எனக்குள்ள இருந்து அற்புதங்கள் பிறப்பிக்கப்பட ஆரம்பிக்குது. இன்னைக்கு தெய்வத்துடைய வார்த்தை நம்முடைய செவிகளுக்கு கேட்கிற ஒரே ஒரு வார்த்தை தான், கரத்துல காரியத்தை ஒப்ப வச்சுக்கிட்டு அவர் பார்த்து கொள்வாருங்கிற விசுவாசம் நமக்குள்ள வரும்போது அவர் காரியத்தை கையில் எடுக்க ஆரம்பிக்கிறார். அவர் காரியத்தை விசாரிக்க ஆரம்பிக்கிறார். மொத்த பாரத்தை என் மேல வச்சிரு. ஆபிரகாமுடைய பார்வையில் ஒன்று தெரிஞ்சிச்சு, முட்செடியின் நடுவில் சிக்கப்பட்டிருந்த ஒரு ஆட்டுக்கடாவை அவன் கண்டான். எப்ப பார்த்து கொள்வாரு சொல்லும்போது தான் அவன் பார்க்க ஆரம்பிக்கிறான். அவனுக்காக ஈசாக்குடைய ஸ்தானத்துல அந்த இடத்துல பலி செலுத்தும்படி தேவன் ஆயத்தப்படுத்தி வச்ச அந்த பலி மிருகத்தை அவன் கண் பார்த்தது. பார்த்து கொள்ளுவாருன்னு சொல்லும்போது சில அற்புதங்களை நம்முடைய கண்கள் பார்க்கும். பார்த்து கொள்ளுவாரு சொல்லும்போது நமக்காக ஆயத்தப்படுத்தினதை நம்முடைய கண்கள் பார்க்கும். தேடி அலைகிறது இல்லை, பார்த்து கொள்வார்னு சொல்லி பாருங்க. எவ்வளவு தூரமா இருந்தாலும் அது உங்க பக்கத்துல வந்து உட்காரும். எவ்வளவு லாங்கா இருந்தாலும், எவ்வளவு எவ்வளவு தொலைவுல இருந்தாலும் அந்த காரியத்தை தேவன் உங்க பக்கத்துல கொண்டு வருவார். அந்த ஆட்டுக்கடா எங்கிருந்து வந்துச்சுன்னு தெரியாது, அந்த பாதையில ஏன் வந்துச்சுன்னு தெரியாது. ஆனா ஒரே ஒரு தீர்மானம், அது இந்த சூழ்நிலையில் ஆபிரகாமுக்கு தேவை. என் தேவையை அறிந்து சில ஆட்டுக்கடாக்கள் சிக்கப்படுவதை நான் பார்க்கிறேன். முள்ளுல ஒரு ஆட்டுக்கடா சிக்கை சிக்கி கிடப்பதை ஆபிரகாமுடைய கண்கள் கண்டது. எப்ப நான் அவர் பார்த்து கொள்வாருங்கிற வார்த்தை என் வாயிலிருந்து புறப்படுதோ அப்பவே என் தேவைக்கான அற்புதங்களையும் தேவன் என் எல்லைகளுக்குள் கொண்டு வந்து வைக்கிறார். என் எனக்கு வேண்டிய அற்புதத்தை என் எல்லைகளுக்கு நீ நீ தூரப்பட்டு போய் அதை பார்த்து எடுத்துக்கோ இல்லை. சில அற்புதங்கள் என் எல்லைக்குள் வரும், சில நன்மைகள் என் எல்லைக்குள் வரும், சில மேன்மைகள் என் எல்லைக்குள் வரும். நான் தேடி ஒரு நன்மையை எடுத்து சுதந்திரிப்பது வேற, ஆனா நான் எதிர்பார்க்காத ஒரு நன்மை என் பக்கத்துல வந்து அமர்ந்திருப்பது வேற. இன்னைக்கு ஆண்டவரை ஆண்டவரை சார்ந்த ஒரு மனுஷன் கர்த்தர் எல்லாத்தையும் பார்த்து கொள்வார்னு சொல்லும் போது தேவன் இப்படிப்பட்ட அற்புதத்தை செய்ய ஆரம்பிக்கிறார். காரியத்தை அவர் கையில கொடுத்துருங்க.
என் பிரச்சனையை அவர் கையில் கொடுத்துருங்க. உங்களால் கையாள முடியாத பெரிய பெரிய காரியத்தை தேவ சமூகத்தில் கொடுத்துருங்க. அவர் சகலத்தையும் பார்த்து கொள்வார்.